விஜய், நானும் பிரியாவும் கொஞ்ச நேரம் ஸ்விம்மிங் பூல் கிட்ட நின்று பேசிட்டு வரோன்னு, தேடாத. அப்படியா, சரி. அப்பா வந்தா பேச விட மாட்டாரு. சரி, பேசிட்டு சீக்கிரம் வந்துருங்க. அப்பா வர்றதுக்குள்ள வந்துடணும்னு.
ஆ சரி விஜய், சீக்கிரம் வந்துருவோம்.
இன்னைக்கு காலையில இருந்து நந்தினிட்ட பேசணும் பேசணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணேன். ஆனா பேசவே முடியல. அவங்க அம்மா கூடயே இருந்தாங்க. இப்பதான் நம்மளுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. தனியா தான் இருக்கா, எப்படியும் பேசிடலாம். பிள்ளைங்களெல்லாம் ரூமுக்கு போக சொல்லிட்டு நந்தினியை கூப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட வேண்டியதுதான். என் பிள்ளைகளா, நீங்க எல்லாம் ரூமுக்கு போய் தூங்குங்க. எல்லாரும் ஒரே ரூம்ல இருங்க. ஏதாட்டும் ஒரு ரூம்ல மொத்தமா இருக்கணும்னு. உங்க அப்பா அம்மா எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் உங்க உங்க ரூமுக்கெல்லாம் போய்க்கிடலாம். அது வரைக்கும் எல்லாரும் ஒண்ணா இருங்க, தனித்தனியா போவாதீங்க.
ஆ சரிண்ணே, எல்லாரும் ஒண்ணா இருக்கோம்ல.
ஹலோ மேடம், நீங்க எங்க போறீங்க? நீங்க கொஞ்ச நேரம் நில்லுங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கே. இவர் என்கிட்ட என்ன பேச போறாருன்னு தெரியலையே. கடவுளே, என்னைய காப்பாத்து. என்ன சீக்கிரம் சொல்லுங்க, நான் போய் தூங்கணும்.
என்ன மேடம் போய் சொல்லுதீங்களா? மணி இப்ப எட்டு தான் ஆகுது. இன்னும் ராத்திரி யாரும் சாப்பிடவே இல்லை. அதுக்குள்ள தூங்கிடுவீங்களோ? போய் சொல்றீங்களோ?
சரி, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
என்ன மேடம் அவசரப்படுறீங்க? பிள்ளைங்க எல்லாம் போட்டும் இருங்க, போனதுக்கு அப்புறம் சொல்றேன்.
ஐயோ, இவர் என்ன சொல்ல போறாருன்னு தெரியலையே. எனக்கு வேற ரொம்ப பயமா இருக்கே. நான் பேசாம அம்மா கூட ரயிலே வந்திருக்கலாம். நான் இங்க வந்தது தப்பால போச்சு. கடவுளே, இவர்கிட்ட இருந்து என்னைய காப்பாத்து. எனக்கு பயமா இருக்கு. இவர் பிடிக்கும், ஆனா எனக்கு இவர்கிட்ட பேச பயமா இருக்கு கடவுளே. அட கடவுளே, நந்தினி அக்கா ரொம்ப பயந்தாங்கொழியாச்சே. முதல்ல அவங்கள தான் கையை பிடிச்சி ரூமுக்கு கூட்டிட்டு போகணும். இல்லைன்னா ரொம்ப கூச்சப்படுவாங்க, ரூமுக்குள்ள வரவே மாட்டாங்க. நம்மளே கூட்டிட்டு போயிருவோம்.
மேடம் அது வந்து
நந்தினி அக்கா, நந்தினி அக்கா, நீங்களும் என் கூட ரூமுக்கு வாங்க. நாங்க எல்லாரும் சின்ன பிள்ளைங்க தானே இருக்கோம். நீங்க எங்க கூட வந்து இருங்க. வாங்க போவோம். ஆ சரி ரேகா, நான் உங்க கூடயே வந்துடுறேன்.
என்ன மேடம் தப்பிச்சு போறோம்னு நினைப்போ? இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பேசுவேன்.
நல்ல வேளை ரேகா வந்து என்னைய காப்பாத்திட்டா. கடவுளே உங்களுக்கு நன்றி. ரேகாமா, சின்ன பிள்ளைங்க எல்லாரும் கட்டில படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன். என்ன? இல்லக்கா, பெட்டு பெருசா தான் இருக்கு, எல்லாரும் மேலேயே படுத்துக்கிடலாம். இல்ல ரேகா, நீங்க எல்லாரும் நல்ல வசதியா பெட்ல படுத்துக்கோங்க. எனக்கு கீழே படுத்தாதான் பிடிக்கும், நான் கீழே படுத்துக்கிறேம்மா. அப்படியாக்கா, சரிக்கா படுத்துக்கோங்க. என்னம்மா ரேகா, நீ கீழே படுத்திருக்க, நீ பெட்ல படுக்க வேண்டியதானே? ஏக்கா, நீங்க மட்டும் தானே கீழே படுத்திருக்கீங்க, தனியா இருப்பீங்கல்ல, அதனால உங்க கூட படுத்துக்கிடலான்னு வந்தேன். ஏல மணி, சிவா, தினம் அப்பா அம்மா கூட தான் ரூம்ல படுப்போம். இன்னைக்கு என்னமோ நம்ம மட்டும் தனியா இருக்கும்போது இந்த ரூமை பார்க்கவே ஒரு மாதிரி பயங்கரமா இருக்குல்ல. ஆமால, தினம் எங்க அம்மா கூட தான் படுப்பேன். இன்னைக்கு என்னமோ எனக்கு ரொம்ப பயமா இருக்குல்ல.
ஏல, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் தெரியுமால? அந்த நம்ம தங்கி இருக்கிற ஹோட்டல் இருக்குல்ல, அதுக்கு பின்னால ஒரு பெரிய பேய் பங்களா இருக்கும். அந்த வாட்ச்மேன் இருக்கார்ல, ஹோட்டல்ல ஒரு வாசல்ல ஒரு தாத்தா உட்கார்ந்து இருப்பார்ல, அந்த தாத்தா எங்க அம்மாட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு, பிள்ளைகளெல்லாம் அந்த பக்கம் அனுப்பிடாதீங்க, ஒரு பேய் பங்களா இருக்கு, மோசமான பங்களான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஏல என்னல சொல்லுதே, நம்ம ஹோட்டலுக்கு பின்னாடியே இருக்கு. ஆமல, அந்த வாட்ச்மேன் சொன்னாருல்ல, அதுக்கப்புறம் எங்க அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஏல மவனே தப்பி தவறி கூட அந்த பக்கம் போயிடக்கூடாது, ஹோட்டல் விட்டு வாசல்ல கால் எடுத்து வச்ச காலை உடைச்சிருவேன்னு சொல்லியிருக்காங்க. ஏல என்னெல்லாம் சொல்லுவீங்க? நீங்க பேசுறத பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குல்ல. ஏல நம்ம நல்ல பத்திரமா ரூமுக்குள்ளதான் இருக்கோம், இங்க ஒரு பிரச்சனையும் இல்ல, பேய் அந்த பங்களாக்குள்ளதான் இருக்கும், வெளியெல்லாம் வராது. இருந்தாலும் நம்ம ஹோட்டலுக்கு பக்கத்திலேயே ஒரு பேய் பங்களா இருக்குன்னு கேள்விப்பட்ட பிறகு எப்படிலாம் தூக்கம் வரும், பயமாலாம் இருக்கு. ஏக்கா உங்களுக்கெல்லாம் அந்த சத்தம் கேட்டுச்சா? முதல்ல நிறைய ஊழ விடுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு, பிறகு பார்த்தா கண்ணாடி உடையிற சத்தம்லாம் கேக்கு. ஆமா பிள்ளைங்களா, சத்தம் எனக்கும் கேட்டுச்சு. பேசாம அமைதியா படுத்துருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல அம்மா அப்பாலாம் வந்துருவாங்க.
இந்த சின்ன சத்தத்துக்கே பயந்தா எப்படி? நீங்களாம் பயந்தாங்கோலி பிள்ளைங்களாக்கும்.
மஞ்சுக்கா, யாரை பார்த்து பயந்தாங்கோலின்னு சொன்னீங்க? நாங்களாம் ஒன்றும் பயந்தாங்கோலி கிடையாது. நாங்களாம் எவ்வளவு தைரியமான பிள்ளைங்க தெரியுமா? நடுராத்திரியில சுடுகாட்டுக்கே போவோம்.
ரேகா, நீ தானே ரொம்ப பயந்த.
நான் அது பயப்படுறதாது, நான்லாம் எதுக்குமே பயப்பட மாட்டேன். நான் எவ்வளவு தைரியசாலி தெரியுமா?
ஓஹோ, நீ தைரியசாலியா? அப்ப நான் நிரூபிச்சு காட்டுறியா? என் கூட சேர்ந்து அந்த பேய் வீட்டுக்கு வா, போயிட்டு வந்துருவோம். அப்பனா நீ தைரியசாலி நான் ஒத்துக்கிடுவேன்.
என்னது, பேய் வீட்டுக்கு வரணுமா?
ஆமா, எல்லாரும் சேர்ந்து என் கூட பேய் வீட்டுக்கு வாங்க. உள்ள போய் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்துருவோம். அப்பதான் நீங்க எல்லாரும் தைரியசாலின்னு ஒத்துக்கிடுவேன்.
ஏல என்னல, இந்த அக்கா நம்மள பேய் வீட்டுக்கெல்லாம் கூப்பிடுது. இருந்தாலும் நம்ம தைரியத்தை சோதிக்காகலே, நம்மளுக்கு அசிங்கமாலாம் இருக்கு. ஏல நம்மளாம் நம்ம ஊருக்குள்ள எங்கெல்லாம் சுத்தி இருக்கோம், நம்ம எவ்வளவு தைரியசாலி. இப்ப கொஞ்ச நேரம் இந்த சத்தத்துக்கே பயப்படலாமா? நம்ம நம்ம போய் பேய் வீட்டுக்கு போயிட்டு தைரியசாலி நிரூபிச்சிருவோம்ல, அப்புறம் அந்த அக்கா மூஞ்சில கரிய பூசுவோம்.
ஏக்கா, நாங்க வர்றதுக்கு தயாரா இருக்கோம், போவோமா?
ஏம்மா இவ தைரியம் தைரியம்னு பேய் கூட கொண்டு கோத்து விட்டுருவா போல. எங்க அப்பா அம்மாவை இனிமே நான் வாழ்க்கையில பார்க்கவே முடியாதா? ஏ பிள்ளைங்களா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீங்க எங்கேயும் போக கூடாது, பேசாம ரூம்லயே இருங்க, உங்களை பாத்துக்கிடுவேன்னு சொல்லியிருக்கேன்.
இந்த கூட்டத்திலேயே நந்தினி அக்கா தான் பெரிய பயந்தாங்கோலி.
ஆமா மஞ்சு, நான் பயந்தாங்கோலி தான், நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, ஆனா உங்க யாரையும் நான் வெளியே விட மாட்டேன். நீங்க எல்லாரும் இங்கதான் இருக்கணும். நீங்க போய் ஆபத்துல சிக்கிறதை என்னால பாத்துட்டு சும்மா இருக்க முடியாது.
ஏக்கா, எங்களை தனியா விட மாட்டீங்கன்னா சரி, அப்ப நீங்களும் எங்க கூட வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துருவோம்.
மஞ்சுமா சொன்ன கேளு, மத்த பிள்ளைங்க கேட்பாங்க, நீ மட்டும்தான் கேட்க மாட்டேங்கிற. சத்தத்தை கேட்டியா? ஓனா எப்படி சத்தம் போடுதுன்னு? இதெல்லாம் பேய் வரும்போது தான் இந்த மாதிரி சத்தம்லாம் கேட்கும். நம்ம பேசாம அமைதியா ரூம்ல இருந்துருவோம். சொன்ன கேளுமா.
நீங்களாம் வரலன்னா போங்க, நான் போதான் போறேன்.
ரேகாமா, நீ யாவது மஞ்சு கிட்ட சொல்லி போக வேண்டாம்னு சொல்லுமா. ஏக்கா, நான் சொன்னா அவ எதுவுமே கேட்க மாட்டாக்கா.
என்ன ரேகா, உனக்கு பயம் தானே? பேசாம நான் ஒரு பயந்தாங்கோலின்னு பேப்பர்ல எழுதி கையெழுத்து போட்டு கொடு.
அடிய கோழி கொண்ட, யார பத்து பயந்தாங்கோலின்னு? நான் வாரேன் உன் கூட.
அப்படி வா வலிக்கு. என்ன சின்ன பயலுகளா, நீங்க எப்படி வாரீங்களா இல்லையா? ஏக்கா, நாங்களாம் உங்களை விட பெரிய தைரியசாலிங்க. நாங்க வந்து எப்படி நிரூபிக்கணும் பாருங்க.
ஏ பிள்ளைங்களா, சொன்ன கேளுங்கம்மா, போவாதீங்க. ரேகா, நீ யாரும் சொன்ன கேளுமா, நீயும் போவாதம்மா. ஏக்கா, நீங்களே பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க, பயந்தாங்கோலின்னு பேப்பர்ல எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லுதா? அதையும் மீறி நான் எப்படி சும்மா உட்காந்துருக்க முடியும்? நான் போய் இன்னைக்கு தைரியசாலி நிரூபிச்சுட்டு தான் வருவேன். அட கடவுளே, இந்த பிள்ளைங்க சொல்ல சொல்ல கேட்காம இப்படி போகுதுகளே, நான் என்ன செய்வேன்? இப்ப நான் என்ன செய்யணும்னு தெரியலையே. சரி, நம்மளும் இந்த பிள்ளைங்க கூடயே போவோம். ஏதாவது ஆபத்து வந்தா நம்ம காப்பாத்தலாம், நம்ம கூட போவோம். தனியெல்லாம் விட முடியாது சின்ன பிள்ளைங்கள. ஏ பிள்ளைகளா, இப்பவும் ஒண்ணும் கெட்டு போயிரல, வாங்க திரும்பி ரூமுக்கே போயிருவோம்.
ஏக்கா, இவ்வளவு தூரம் வந்துட்டு திரும்பி போகணும்னு சொன்னா எப்படி? சின்ன பிள்ளைங்க நாங்களே பேய பார்க்க தைரியமா வாரோம். உங்களுக்கு என்ன? பெரிய பிள்ளை தானே, நீங்க ஏன் பயப்படுறீங்க? பேய் வீட்டுக்கு போறோம், சுத்தி ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு திரும்பி வந்துட போறோம், அவ்வளவுதான். அதுக்கு என்ன பயம்?
ஏம்மா, அதான் பேய் சத்தம் சுத்தி சுத்தி கேட்கலம்மா, ஒரே நரி சத்தமா கேக்கு. பேய் இருந்தாதாம்மா கேக்கும். பேயை போய் நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்படாதம்மா, திரும்பி போயிருவோமா.
ஏக்கா, நீங்க ரூமுக்கு போனா போய் படுத்து தூங்குங்க. சும்மா எங்களை பயமுறுத்திக்கிட்டு இருக்காதீங்க. நாங்க போய் பார்த்துட்டு தான் வருவோம்.
கடவுளே, இந்த பிள்ளைங்க சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்குதுங்களே, நான் இப்ப என்ன செய்வேன்? இவங்க அம்மா அப்பா எல்லாம் கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
ஏக்கா, இதுதான் அந்த பேய் பங்களாவா? ஆமாலே, அதுதான் அந்த பேய் பங்களா. ஏக்கா, அதான் பார்த்துட்டோம்ல, திரும்பி போயிருவோமா? ஏலா கத்திரிக்காய் மண்டை, என்ன வாசல்ல நின்னு வேடிக்கை பார்க்க தான் வந்தியா? உள்ள போய் எல்லா ரூமுக்கும் போயிட்டு தான் திரும்பி போகணும்.
ஏக்கா பாத்தீங்களா, உள்ள பூரா லைட் எரியுது. அப்ப உள்ள ஆள் யாரோ இருக்காங்கக்கா. அப்ப பேயெல்லாம் இல்ல, உள்ள மனுஷங்க தான் இருப்பாங்க. யார் வீடுன்னு தெரியல. நம்ம பாட்டுக்கு உள்ள போயிட்டு யாராவது நம்மள சத்தம் போட போறாங்க.
ஏலா பேய் பங்களால அப்படித்தான் இருக்கும். வெளிய பார்க்கும்போது லைட் எரியும், உள்ள போய் பார்த்தாதான் இருட்டா இருக்கும். உள்ள போய் என்னன்னு இன்னைக்கு பார்க்கத்தான் போறோம்.
கடவுளே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த பிள்ளை தைரியம் தைரியம்னு சொல்லி எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டா. இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. எனக்கு பேய்னாலே ஒரே பயம். பேய் கதையை கூட படிக்க மாட்டேன். பேய் வந்துச்சுன்னா டிவி சேனலையே மாத்திருவேன். இப்படி நான் பயந்து போய் கிடக்கேன். இந்த பிள்ளை பேயை நேரில் பார்க்கணும்னு என்னைய கூட்டிட்டு போதே, நான் என்ன செய்வேன்? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இருந்தாலும் இந்த பிள்ளைங்களை தனியா விட முடியலையே.
வாங்க எல்லாரும் சீக்கிரம் உள்ள போவோம்.
உள்ள போவோம் உள்ள போவோங்களே, உள்ள போய் மேல போயிருவோம் போல.
ஊருக்கு போன உடனே இந்த மீன்கார கிழவிய பார்த்து எப்படியாட்டும் இந்த ரெண்டு லட்சத்துக்கு வேலையை வாங்கிடணும், இனிமேல் வீடு வாங்கிடலாம், கார் வாங்கிடலாம், வாழ்க்கையில நல்லா செட்டில் ஆயிரலாம், நம்ம நல்லா சந்தோஷமா இருக்கலாம். என் புருஷன் ஈத்து போனவனை மட்டும் வீட்டை விட்டு தூக்கி வெளியே வீசிடணும், நம்ம மட்டும் நல்லா நிம்மதியா இருக்கணும். ஊ சொல்றியா மாமா, ஊ ஊ சொல்றியா மாமா, டட்ட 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 டட்ட.
நல்லா மூணு பிரியாணி தின்னுட்டு நாலஞ்சு பப்ஸை முழுங்கிட்டு நீ ஏன்டி பாட மாட்ட? பசியோட கடற்கரவளுகிட்ட வந்து ஊ சொல்றியா ஊ சொல்றியான்னுகிட்டு இருக்கா. வீட்டுக்கு வா, உன்னை தூக்கி போட்டு மிதிக்கேன்.
சை, இன்னைக்கு மத்தியானம் வேற பிரியாணி திங்கல. எப்படியாட்டும் ராத்திரி போய் ஹோட்டல்ல பிரியாணி ஆர்டர் போட்டு தின்றணும். இந்த தலப்பாக்கட்டு மண்டையன்னு சொன்னாலும் கேட்கக்கூடாது. நம்ம நல்ல இன்னைக்கு பிரியாணி தான் திங்கணும். இந்த தலைவருக்கு என்ன கேடுகாலம் வந்துச்சோ தெரியல, எப்ப பார்த்தாலும் இந்த ரயிலே ஏத்தி கூட்டிட்டு வராரு. இந்த ரயில்ல தான் ஒரு கொய்யா பழம் கூட விற்க மாட்டானுங்களே. சொன்ன இந்த மனுஷனுக்கு புரியுதா? ஒரு நல்ல ரயில்ல கூட்டு போனா என்ன, ஏமா இப்படி பண்ணுதாரு?
ஆமா தலைவரே, முட்டா ட்ரெயின்ல கூட்டு போவாதீங்கன்னு சொன்னா கேட்கிறா? போன தடவையும் இப்படித்தான் கூட்டு போனீரு, உள்ள போட்டு அடைச்சு போட்டு கூட்டு போனீரு. இந்த தடவையும் அப்படித்தான் செய்றீரு. ஒரு நல்ல ட்ரெயின்ல கூட்டு போனா என்ன? நல்லா பப்ஸு வடை சம்சா எல்லாம் வாங்கி தின்னுட்டே டீ காப்பி எல்லாம் விற்பாங்க. இதுல ஒண்ணுமே விற்க மாட்டேங்காங்க தலைவரே. சும்மா உட்காந்துக்கிட்டு உங்க மூஞ்ச பார்த்துக்கிட்டே போக வேண்டியிருக்கு. அந்த இத்து போன மூஞ்ச எத்தனை தடவை பார்க்க?
ஏம்மா, இது ஒன்றும் முட்டா ட்ரெயின் இல்லைம்மா, மெட்ரோ ட்ரெயினுமா. இந்த ட்ரெயினில் முழுசும் ஏசி போட்டிருக்காங்க, அதனால தான் அடைச்சி வச்சிருக்காங்க. அதான் ஏசி காற்று நல்லா குளு குளுன்னு வருதுல்ல. பெசாட்டுக்கு இருங்க, ஒரு அரை மணி நேரத்தில் போயிடலாம், ரூமுக்கு போயிடுவோம் சரியா? இப்படி போட்டு என்னைய சிரப்படுத்தாதீங்கம்மா, பேசாமல் இருங்க.
ஏங்க இது ஏசி ரயிலாக்கும்? ஆமா, அதான் குளு குளுன்னு காத்து வருதோ. நான் கூட சன்னல் கிட்ட உட்காந்துருக்கிறதுனால வருதுன்னு நினைச்சேன். நம்ம எப்பவுமே ஊருக்கெல்லாம் போகும்போது ஏசி பெட்டியில போவோம்ல, அப்ப நம்மளுக்கு போர்வை தலைவாணிலாம் தருவாங்கல்ல. இங்க எதுக்கு தரல? போய் கேட்டு வாங்கிட்டு வாங்க. அங்க டிரைவர் உட்காந்துருப்பார்ல, என் பொண்டாட்டிக்கு போர்வை தலைவாணி வேணும்னு போய் கேட்டு வாங்கிட்டு வாங்க போங்க. தரலன்னா நான் எங்க ஊர் தலைவர்னு சொல்லி வாங்கிட்டு வாங்க.
எம்மாடி, ஊரில் உள்ளதுக்கு தான் மெண்டலாக இருக்குன்னு பார்த்தா வீட்டில் உள்ளது அதுக்கு மேலே இருக்கு. ஏட்டி ராணி, பேசாம வா. இங்கெல்லாம் பாய் தலைவாணிலாம் தரமாட்டாங்க. ட்ரெயினில் போகணுன்னா கூட்டு போனோன்னா பாய் வேணும் தலைவாணி வேணும்னுக்கிட்டு இருக்காளுங்க. பேசாம கடங்கட்டி.
ஏக்கா, பிள்ளைகள் என்ன செய்யறாளுகன்னு தெரியலையேக்கா. ரூமுக்கு போய் சேர்ந்திருப்பாளுகளா? எனக்கு பயமா இருக்குக்கா.
லட்சுக்குட்டி, நீ என்ன ரொம்ப பயந்துகிட்டு இருக்க? பிள்ளைகள் பத்திரமா தான் இருக்கும். அஞ்சு பிள்ளைகள் இருக்குமா. அது போக பெரியா இருக்கா, என் மவன் நந்தினி இருக்கா, அப்புறம் அந்த தலைவர் மவன் இருக்காரு, அவருக்கு வரப்போற மருமவன் இருக்காரு. பிறகு என்ன, நீ ஏன் பயப்படுற?
ஏக்கா என்னமோ தெரியலக்கா, எனக்கு ஒரு மாதிரி பயமாவே இருக்குக்கா. ஏன் மவெல்லாம் தைரியமான பிள்ளை, எங்க இருந்தாலும் பிழைச்சுக்கிடுவான். அவனை பத்தி எனக்கு ஒரு கவலையும் கிடையாது. நான் பாட்டுக்கு நிம்மதியா இருப்பேன்.
தலைவர் அண்ணாச்சி.
என்னம்மா சொல்லு, என்ன வேணும்?
அண்ணாச்சி, நீங்க நம்ம ஊர்ல பெரிய தலைவர் தானே?
ஆமாம்மா, நான் பெரிய தலைவர் தான். அதுக்கு என்னம்மா இப்போ சொல்லு, உனக்கு என்ன வேணும்?
அண்ணாச்சி, உங்க அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க நம்ம ஊர்ல தலைவர் தானே, அதனால உங்க அதிகாரத்தை நல்லா பயன்படுத்தலாம் தெரியுமா? நீங்க போய் டிரைவர்கிட்ட சொல்லி கொஞ்ச நேரம் வண்டியை நிறுத்த சொல்லுங்களேன். அஹ் டீ குடிக்கணும் போல இருக்கு, தலை கிறுகிறுன்னு வருது. மத்தியானம் ஒன்றும் சாப்பிடல தலைவரே, சாப்பாடு ஒன்றும் தேரல. கொஞ்சம் டீ கடையில நிறுத்த சொல்லுங்களேன். அடி சக்கண்ணானா, அப்பனா சரி தலைவரே, அடிச்சு விடுங்க டீ கடைக்கு. டீ கடையில வண்டியை நிறுத்த சொல்லுங்க. நீங்க தலைவர் தானே, நீங்க சொன்னா கேப்பாங்க. வண்டியை நிறுத்த சொல்லுங்க, எல்லாரும் டீ குடிச்சிட்டு போவோம். சீக்கிரம் சொல்லுங்க தலைவரே, சொல்லுங்க.
ஏம்மா அதெல்லாம் செய்ய முடியாதும்மா. ரயிலு கவர்மெண்ட் ரயிலு, நம்ம சொன்னாலாம் நிறுத்த மாட்டாங்க. என்னத்துக்கு இந்த வாரத்துக்கு வாரீங்க?
தலைவரே, நீங்க எட்டு பட்டிக்கு தலைவர், எவ்வளவு பெரிய தலைவர். உங்க கெத்த வந்து வெளியூர்ல காட்ட வேண்டாமா? நீங்க தலைவர்னு ஊர் உலகத்துக்கெல்லாம் தெரிய வேண்டாமா? தலைவரே, இப்படியே நேரா நடந்து போனீங்கன்னா டீ கடை வந்துரும் தலைவரே. தயவு செஞ்சு நிறுத்த சொல்லுங்க தலைவரே. கிறுகிறுன்னு கறக்கமா இருக்கு தலைவரே, சொல்லுங்க தலைவரே. நடந்து போங்க, சீக்கிரம் எந்திரிங்க, எதுக்கு உட்காந்துக்கிட்டே இருக்கீங்க?
எப்படி போறாருன்னு நானும் பார்க்கேன். கெட்டின பொண்டாட்டி நானு போர்வை தலகாணி வேணும்னு கேட்கேன், எனக்கு வாங்கி தர துப்பு இல்ல. இவளுக்கு டீ கடையில் நிறுத்தணும்னு சொன்னோன்னு போயிருவாரோ மனுஷன். போய் பார்க்கட்டும், காலை உடச்சி போட்டுருதேன்.
மங்கம்மா, டீ கடையில நிற்கும் போது என் கூட வா என்ன, உனக்கு நான் டீயும் வடையும் வாங்கி தாரேன், நல்லா இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து திம்போன்னு மங்கம்மா உடன் டீ அப்படின்னு சொல்லி நான் வந்து இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோ போடுவேன், சரியா?
ஏ கடவுளே, ஊர்ல உள்ளது பூரம் பைத்தியமா தெரியுதுகளே. நான் இப்போ என்ன செய்வேன்? எப்படி ஊர் போய் சேர போறேன்னு தெரியலையே. ஊருக்கு போறதுக்குள்ளே எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இங்கேயே செத்துருவேன் போல. ராணி, நான் செத்துட்டேன்னா என் பாடியை கொண்டு போய் ஊர்ல அடக்கம் பண்ணுன்னு இங்கேயே போட்டு போயிடாத.
ஆமா, ஒரு போர்வை வாங்கி தர துப்பு இல்ல, பாடியை நான் இங்க இருந்து தூத்துக்குடி வரைக்கும் தூக்கிட்டு போகணுமா? போர்மை அங்கிட்டு.